உங்களை உள்ளே வர சொல்கிறார் என கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் நர்ஸ். டாக்டரின் அழைப்பிற்காகத்தான் அரை மணி நேரமாக அங்கே காத்திருந்தனர் கண்ணனும் கவிதாவும். தங்கள் அன்பு மகள் காவ்யாவுக்கு நேற்று நடைபெற்ற சோதனையின் முடிவு பற்றி டாக்டர் என்ன கூறப் போகிறாரோ என்ற பதற்றம் இருவரிடமுமே காணப்பட்டது. தன் இஷ்ட தெய்வங்களையெல்லாம் மனமுருக வேண்டினாள் கவிதா. எந்த முடிவாக இருந்தாலும் அதனை ஏற்கத்தானே வேண்டும் என்ற தெளிவுடன் இருந்தான் கண்ணன். தயக்கத்துடனும் தடுமாற்றத்துடனும் டாக்டர் அறைக்குள் அவர்கள் நுழைந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்தனர். வாங்க உட்காருங்க என இருக்கைகளை காட்டினார் டாக்டர். இருவரும் அமர்ந்தார்கள். அவரது முகக்குறிப்பு எச்சரிக்கைக்கான முன்னறிவிப்பு போல் தெரிந்தது. சொல்றதுக்கு சிரமமாகத்தான் இருக்கு. ஆனால் ஒரு டாக்டருங்கிற முறையில் உண்மையை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. டாக்டர், நீங்க சொல்றத பார்த்தா என அதற்கு மேல் கவிதாவால் எதுவும் பேச முடியவில்லை. பரவாயில்லை டாக்டர், எதுவானாலும் நீங்கள் சொல்லலாம் என வேதனையை வெளிக்காட்டாமல் தைரியமாக கூறினான் கண்ணன். ஓகே, உங்க பொண்ணுக்கு 2 கிட்னியுமே பாதிப்படைஞ்சிருக்கு. ஒரு கிட்னி முழுதும் பாதிக்கப்பட்டதால் அதனை உடனே எடுத்துவிட்டு வேறு ஒரு கிட்னியை பொருத்த வேண்டும். அடுத்த கிட்னியை இப்போதைக்கு மாற்ற வேண்டியதில்லை. அட கடவுளே, நான் எதிர்பார்த்த மாதிரியே ஆகிப்போச்சே என அழத் துவங்கினாள் கவிதா. அழாமலாயிருப்பாங்க, ஆனால் அவங்களால முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது. அறுவை சிகிச்சையை உடனே செய்யணுமா டாக்டர் என ஆதங்கத்துடன் கேட்டான் கண்ணன். எவ்வளவு சீக்கிரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. அதற்குள்ள கிட்னி கிடைக்கணும். சொந்தத்திலே ஏற்பாடு செய்ய முடிஞ்சா ரொம்ப நல்லது. கண்டிப்பா ஏற்பாடு செய்கிறோம். விரைவிலேயே உங்களை சந்திக்கிறோம். வரோம் சார் என மீண்டும் வணங்கிவிட்டு எழுந்தான் கண்ணன். கவலைப்படாதீங்கம்மா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தைரியமா போய் வாங்க. ஆறுதல் கூறிய டாக்டருக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வந்தாள் கவிதா. என்றாலும் இன்னும் அவளால் அந்த அதிர்ச்சியிலிருந்து விடுபட முடியவில்லை. என்னங்க டாக்டர் இப்படி சொல்லிட்டாரே, அவர் உண்மையைத்தானே சொல்லி இருக்காரு. என் பொண்ணுகிட்ட இதை எப்படிங்க சொல்றது? அவள் கண்கள் கலங்கினாள். தெளிவான பொண்ணுமா காவியா, அவள் சரியா புரிஞ்சுக்குவா. நீ அதை நினைச்சு கவலைப்படாதே. சரிவா போகலாம், ஆறுதல் கூறினான் கண்ணன். பின்பு இருவரும் காரில் ஏறி வீட்டிற்கு புறப்பட்டனர். அவர்கள் வீட்டின் செல்ல பெண் காவ்யா. திருமணமாகி பல ஆண்டுகள் பிள்ளை இல்லாத நிலையில் அந்த வீட்டு தேவதையாக தோன்றியவள். அதனால் தெய்வம் தந்த வரமாக மகளை எண்ணி வளர்த்தனர் கண்ணனும் கவிதாவும். அவளும் படிப்பில் மட்டுமின்றி பேச்சு, பாட்டு, நடனம் மற்றும் விளையாட்டு என அனைத்திலும் முதல் மாணவி அவள்தான். தற்பொழுது ஆங்கில இலக்கியம் 3ஆம் ஆண்டு படிக்கும் அவளுக்கு IAS கனவும் உண்டு. அவள் படிக்கும் மகளிர் கல்லூரியில் கிரிக்கெட் டீம் கேப்டன் அவள்தான். சில மாதங்களுக்கு முன் நடந்த கிரிக்கெட் மேட்சின் பொழுது எதிர் திசையிலிருந்து வீசிய பந்து அடிபட்டதில் அவள் கிட்னி பாதிப்புக்குள்ளாகிவிட்டது. ஆரம்பத்தில் ஒன்றும் பெரிதான பாதிப்பு தெரியவில்லை. பின்புதான் அதன் விளைவு தெரிய வந்தது. துவக்கத்தில் செய்த மருத்துவ சிகிச்சைகளால் தற்காலிக பயன்களை தெரிந்தன. பின்பு கிட்னி சிகிச்சை நிபுணரிடம் காட்டி அவர் பல சோதனைகளை செய்த பின்புதான் இன்று உறுதி செய்துவிட்டார். சோதனைகளின் பொழுதே தன் உடல்நிலை பற்றி ஓரளவு கவிதாவின் மகளுக்கு தெரிந்ததால் என்ன நடக்கும் என்பதையும் அறிந்து அதற்கேற்ற மன உறுதியுடன் இருந்தாள் காவியா. என்னம்மா, டாக்டர் என்ன சொன்னாரு? கல்லூரியிலிருந்து வீட்டிற்குள் நுழையும் பொழுதே கேட்டுக்கொண்டுதான் உள்ளே வந்தாள் காவியா. வந்ததுமே கேட்க ஆரம்பிச்சிட்டியா? என் உடம்பு பற்றிய அக்கறை எனக்கு இருக்காதாமா? நல்லா கேட்டப்போ பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமில்லம்மா. ஒரு ஆப்ரேஷன் செய்யணுமாம், சமாளிப்பது போல் கூறினான் கண்ணன். ஆப்ரேஷனா? மாற்று கிட்னி பொருத்துவது தானே டாடி? அது எப்படி உனக்கு தெரியும்? நீ டாக்டரை பார்த்து கேட்டியா என்று பதிலுக்கு கேள்வி கேட்டாள் கவிதா. நேத்து சோதனை நடந்த பொழுதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து என்ன நடக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் சொல்றேன். உனக்கு அதை பற்றி பயமெல்லாம் இல்லையா காவியா? தயக்கத்துடனே கேட்டாள் கவிதா. இதுல பயப்படுறதுக்கு என்னமா இருக்கு? செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும் என உறுதியுடன் கூறினாள் காவியா. உன்னோட தெளிவும் துணிவும் யாருக்குமே வராது, பெருமிதத்துடன் கூறினான் கண்ணன். Thanks daddy, நீங்க கிட்னிக்கு ஏற்பாடு செய்யுங்க. தேவைப்படும் போது நான் லீவு போட்டுக்கிறேன். சிரித்தபடியே தன் அறைக்குள் சென்று விட்டாள் காவியா. ஆனால் கவிதாவுக்குத்தான் அவளுடனான தைரியத்தை தன்னால் வர வைக்க முடியவில்லையே என்ற தயக்கத்துடனும் குழப்பத்துடனுமே இருந்தாள். எவ்வளவு சீக்கிரம் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனா கிட்னி கிடைக்கணுமே என கவலையுடன் மனைவியை பார்த்தான் கண்ணன். நான் தர்றேங்க, அம்மாவோட கிட்னி நிச்சயம் பெண்ணுக்கு பொருந்தும், உற்சாகமுடன் கூறினாள் கவிதா. பொருந்தும் தான், ஆனால் என இழுத்தான். நீங்க எதையும் யோசிக்க வேண்டாம். என் உள் மனசு சொல்லுது நல்லது நடக்கும்னு. நாளைக்கே நாம ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாங்க. நீயே இவ்வளவு தூரம் துணிஞ்சு முடிவெடுக்கும் பொழுது நான் என்ன மறுக்கவா போறேன்? கவிதாவை நினைத்து பெருமைப்பட்டான் கண்ணன். கவிதா நினைத்தபடியே நடந்தது. மருத்துவ பரிசோதனை செய்ததில் கவிதாவின் கிட்னி காவியாவுக்கு பொருந்தும் என டாக்டரும் உறுதியாக சொல்லிவிட்டார். பிறகு என்ன, ஆபரேஷன் தானே. உடனே அறுவை சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. காவியாவுக்கு கச்சிதமாக பொருத்தப்பட்டது. தன் ஒரு கிட்னி எடுக்கப்பட்டதை பற்றி கவலைப்படாமல் அன்பு மகள் புதுப்பிறவி எடுக்க உதவியதை நினைத்து மகிழ்ந்தாள் கவிதா.
பக்கத்து ஊரிலிருந்த கவிதாவின் தங்கை வந்து வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்தாள். சில வாரங்களிலேயே உடல்நிலை தேறினாள் கவிதா. பழையபடி வீட்டு வேலைகளை பார்க்க துவங்கி விட்டதால் தங்கையை அவள் ஊருக்கு அனுப்பிவிட்டாள். காவ்யா குணமடைய மேலும் சில வாரங்கள் ஆகின. இப்பொழுது அவளும் கல்லூரி செல்ல துவங்கிவிட்டாள். இன்னும் சில மாதங்கள் கழித்து விளையாட்டு பயிற்சியில் ஈடுபடுமாறு டாக்டர் கூறியதால் விளையாட்டிலிருந்து சிறிது ஓய்வு எடுக்க துவங்கிவிட்டாள். அதனால் கிரிக்கெட் மேட்ச்களின் பங்கேற்பாளராக இல்லாமல் பார்வையாளராக இடம்பெற்று அணிக்கு தகுந்த ஆலோசனை வழங்கினாள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அன்று மாலை பக்கத்து தெருவிலுள்ள தன் தோழியுடன் தவறாமல் அம்மன் கோவிலுக்கு செல்வாள் காவியா. அன்றும் அப்படித்தான் சென்றாள். அம்மனை வழிபட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது தோழியின் அம்மா உடனே வருமாறு அவளை மொபைல் போனில் அழைத்ததால் அவள் சென்று விட்டாள். பிரகாரம் வலம் வந்த பின் அம்மன் சந்நிதிக்கு முன்புறம் உள்ள மேடையில் சிறிது நேரம் அமர்ந்தாள் காவ்யா. காவ்யாவுக்கு பின்பக்கத்தில் பாட்டியும் இளம்பெண் ஒருவரும் சுவாரஸ்யமாக எதையோ பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். ஏதோ பேசுகின்றனர் என முதலில் நினைத்த காவ்யா பேச்சினிடையே கண்ணன் கவிதா என்றெல்லாம் கூறியதால் நம் வீட்டு பிரச்சனையாய் இருக்குமோ என்ற சந்தேகத்தில் அவர்கள் பேச்சை உன்னிப்பாக கவனித்தாள். அவள் நினைத்தது சரியாக இருந்ததுடன் அவள் நினைத்து கூட பார்த்திராத அதிர்ச்சி தகவலும் பாட்டியிடமிருந்து வெளிப்பட்டது. அந்த விஷயத்தை கேட்டதும் காவ்யாவுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. வேக வேகமாக வீட்டை அடைந்து விட்டாள். வீட்டின் கதவை திறந்த காவ்யா சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த கவிதாவை பார்த்தாள். ஓவென்று அவளை கட்டிப்பிடித்து அழவேண்டும் போல் இருந்தது. உணர்ச்சியை கட்டுப்படுத்திவிட்டு அம்மாவிடம் பேச தயாரானாள் காவ்யா. தன் இரு கைகளாலும் கவிதாவின் இரு கன்னங்களையும் பிடித்து அம்மா என்று அழைத்த பொழுதே காவ்யாவின் கண்கள் கலங்கிவிட்டன. என்னடா என்னமோ புதுசா பாக்குற மாதிரியே பாக்குறியே. ஆமாமா, என் புது அம்மாவை இப்பொழுதுதான் பார்க்கிறேன். என்னென்னமோ புதிர் போட்டு பேசுறாப்புல இருக்கே. அம்மா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு கிட்னி கொடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? அவள் மன உறுத்தல் கேள்வியாக வெளிப்பட்டது. பெத்த பொண்ணுக்கு அம்மா கொடுத்ததிலே என்ன ஆச்சரியம் இருக்கு உனக்கு? பெத்த பொண்ணுக்கு தரலாம், ஆனால் தத்து பொண்ணுக்கு தருவது ஆச்சரியம்தான் இல்லையா என பட்டென கேட்டுவிட்டாள் காவ்யா. கவிதாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. காவ்யா கூறியதை கேட்டதும் தலையில் இடி விழுந்தது போல் உணர்ந்தாள் கவிதா. எந்த உண்மை அவளுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தாலோ அது நடந்துவிட்டது. அது அது வந்து எப்படி உனக்கு தெரிஞ்சது என்று பதற்றத்துடன் கேட்டாள் கவிதா. கோவிலில் நம்ம தெரு பாட்டி மற்றொரு பெண்ணிடம் நம் குடும்ப விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அவங்க என்னை பத்தியும் சொன்னாங்க.
ஆமாம்மா, எனக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை, அதை எடுத்துட்டோம். இனிமேல் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன்னை தத்தெடுத்தோம். உனக்கு இந்த விஷயம் பற்றி தெரிய வேண்டாம்னு நினைச்சோம். ஆனால் என்று மறுபடியும் இழுத்தாள். அதனால என்னம்மா, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுனால என்ன ஆயிரப்போகுது என கூலாக கூறினாள் காவியா. நான் எப்பவுமே உங்க பொண்ணுதாம்மா. உண்மையே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க ரெண்டு பேரு மேலேயும் அதிக பாசம்தான் ஏற்படுது. ஒரு தாய் குழந்தை கருவிலே இருக்கும் பொழுது உயிர் கொடுப்பாளாம். அம்மா, நான் இப்போ உயிரா இருக்க நீங்க தானே காரணம். அப்படி பார்த்தா நம்ம உறவும் ரத்த சம்பந்தப்பட்டது தானே, அதில் என்ன சந்தேகம் என கூறி காவியாவை மார்போடு அணைத்து கொண்டாள். அப்பொழுது காவியாவை வயிற்றில் சுமந்தது போன்ற சுகமான அனுபவத்தை உணர்ந்தாள் கவிதா. இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்க தாம்மா என்னோட அம்மா, நீங்க தான் என்னோட உயிர் என்று கூறி காவியாவும் அம்மாவை அணைத்து கொண்டாள். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. அம்மா என்றாலே எமோஷன் தாங்க. அது பெற்ற குழந்தையானாலும் சரி, தான் குழந்தை இல்லை என பல வருடங்கள் கழித்து தத்து எடுத்து வளர்க்கும் தாயானாலும் சரி, தன் குழந்தைக்கு ஒன்று என்றால் உயிரை கொடுத்தும் உதவுபவள் தான் அம்மா. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.